அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது சிறப்புலி நாயனார் சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மிகவும் புகழ்பெற்ற 63 நாயன்மார்களில் சிறப்பு மிக்க ஒருவர்தான் இந்த சிறப்புலி நாயனார். இவர் சிவபெருமானும் சிவனடியாரும் ஒன்று என்றெண்ணி சிவபெருமானை வழிபட்டும் சிவனடியார்களுக்கு திருத்தொண்டும் செய்து வந்தவர்தான் இந்த சிறப்புலி. இவர் சிவனடியார்களை உபசரித்தவரை தவிர வேறு சிந்தனையும் பற்றும் அற்றவராக தென்பட்டார். சிவனடியார்கள் எதிர்கொண்டு வணங்கி இச்சொல் கூறி திருமுது அளிப்பார். அவர்கள் விரும்புவதை குறைவில்லாமல் கொடுத்து மகிழ்வார் சிறப்புலி நாயனார். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையில் சுந்தரமூர்த்தி நாயனாரால் இவரை பற்றி புகழ்ந்து பாடியது மாபெரும் சிறப்பம்சம். காவிரி ஆறு பாய்ந்தோடும் சோழ நாட்டின் பழமையான திருவாக்கூர் திருத்தலத்தில் அந்தணர் மரபில் அவதரித்தவர்தான் சிறப்புலி நாயனார். இளம் வயதிலிருந்தே பரம்பொருள் சிவபெருமான் மீது அதீத பக்தியும் அன்பும் வைத்திருந்தார். தினமும் ஐந்தெழுத்து மந்திரமான முக்காலமும் நியமமாக ஓதி வேள்வியை சிவாகம முறைப்படி நடத்தி மகிழ்ச்சி பெற்று கொண்டிருந்தார் சிறப்புலி நாயனார். திருவாக்கூர் திருத்தலத்தில் கோவில் கொண்டிருக்கும் வால் நெடுங்கண்ணி சமேதாதான் தோன்றீஸ்வரரை தினமும் தரிசனம் செய்வதை தீவிரமாக கடைபிடித்து வந்து கொண்டிருந்தார். அதைவிட தினமும் சிவனடியார்களுக்கு அன்னதானம் அளிப்பதை தன்னுடைய பெரும் லட்சியமாகவே கொண்டு வந்தார். சிவனுடைய அடியார்களுக்கு மீது பேரன்பு கொண்ட சிறப்புலி நாயனாருக்கு விபூதி தரித்தவர்களை கண்டதும் அன்பு மழை பொழிவார். அவர்களை வணங்கி இனிமையான சொற்களால் வரவழைத்து அவர்களுக்கு அன்னதானம் படைத்து மகிழ்வதே முழு முதல் கடவுளாக கொண்டார். இவர் விருந்தோம்பல் இலக்கணம் அறிந்து சிவனடியார்களை அமுது செய்வித்து அகம் குளிர்ந்தார். இவர் காட்டி வந்த ஈடு இணையற்ற அன்பினாலும் விருந்தோம்பலினாலும் பிறரால் போற்றப்பட்டார் சிறப்புலி. ஒரு நாள் சிறப்புலி நாயனார் 1000 பேருக்கு திருவமுது படைக்க முடிவு செய்து கொண்டிருந்தார். அதற்கான ஏற்பாடுகளையும் தடபுடலாக செய்தார். 999 அடியார்கள் வந்து விட்டார்கள். இன்னும் ஒரு அடியார் வர வேண்டும் என மனவேதனை அடைந்து மனமுருக திருவாக்கூரில் கோவில் கொண்டிருக்கும் தான் தோன்றி நாதரை மனமுருக வேண்டிக் கொண்டார் அந்த சிவபெருமானை. அடியாரின் மனவேதனையை உணர்ந்த சிவபெருமான் தாமே சிவனடியார் வேடம் பூண்டு சிறப்புலி நாயனாரின் இல்லத்திற்கு நடக்கும் திருவமுது உண்ண வந்தார். அவரை மனம் முன்வந்து வரவேற்று சிறப்புலி நாயனார் அன்னதானம் செய்வித்தார். திருவமுது உண்டதும் சிவபெருமான் அங்கிருந்தோருக்கு காட்சி தந்தார். சிறப்புலி நாயனாருக்கு 1000த்தில் ஒருவராக வந்து அவருடன் அன்னதானம் உண்டு சிவபெருமான் அந்த 1000த்தில் ஒருவராக காட்சி தந்ததால் பரம்பொருள் சிவபெருமானுக்கு 1000த்தில் ஒருவர் என்ற பெயரும் இன்றளவும் இருக்கிறது. இதனால் திருவாக்கூர் தான் தோன்றீஸ்வரருக்கு 1000த்தில் ஒருவர் என்ற மாபெரும் சிறப்பு பெயர் நம்முடைய திருத்தளி, அதாவது நம்முடைய இந்த நாயனாரால் ஏற்பட்டது. சிவனடியார்களும் சிறப்புலி நாயனாரின் நெறி தவறாத தூய்மையான அன்பும் திருத்தொண்டும் அனைவரும் போற்றுதலுக்குரியதாகவே இருந்தது. இவ்வாறு சிவனடியார் தொண்டில் சிறந்து விளங்கிய சிறப்புலி நாயனார் இறுதியில் பேரின்பமான வீடு பேரினை அடைந்தார். திருத்தொண்டுகள் பல புரிந்து நீண்ட காலம் நில உலகில் வாழ்ந்து பரம்பொருள் சிவபெருமான் திருவடியை அடைந்த சிறப்புலி நாயனாரின் குரு பூஜையான கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரத்தன்று அவர் பிறந்தார். அடுத்ததாக அங்கு செய்த தலமும் முக்தி அடைந்த தலமும் ஆக நாகை மாவட்டம் தான் தோன்றீஸ்வரர் ஆலயமாகும். இந்த திருக்கோவிலில் மயிலாடுதுறையிலிருந்து திருக்கடையூர் செல்லும் சாலையில் 17 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது இந்த கோவில். இந்த தலத்தில் மகாமண்டபத்தில் சிறப்புலி நாயனாருக்கு தனி சன்னதி உள்ளது. சன்னதிக்கு நேர் எதிரே தெற்கு நோக்கிய நிலையில் சிறப்புலி நாயனாருக்கு காட்சி கொடுத்த மூர்த்தியாகிய ஆயிரத்தில் ஒருவர் சன்னதி உள்ளது. இவரை குருபூஜை தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்று வருகிறது. முக்கியமாக சிறப்புலி நாயனார் என்றால் மாபெரும் சக்தி வாய்ந்தவராகவும் திகழப்பெற்றார். முக்கியமாக சிறப்புலி நாயனார் மாபெரும் சிவன் பக்தராகவே இருந்தார். சிவனடியார் வரலாறு என்பது முக்கியமாக 63 நாயன்மார்களில் வரலாற்றை குறிக்கிறது. இவர்களின் வரலாறு சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையை தொடர்ந்து சேக்கிழாரால் பெரிய புராணம் என்ற காவியமாக தொகுக்கப்பட்டுள்ளது. இந்த நாயன்மார்கள் கிபி 400 முதல் 1000 காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வளர்ந்த சிறந்த சிவனடியார்களாக இருக்கிறார்கள். முக்கியமாக நாயன்மார்களின் வரலாறு அன்பே சிவம் என்ற தத்துவத்தின்படி சிவனுக்கு பணி செய்து வாழ்ந்த உண்மையான சிவனடியார்களான அவர்களை பற்றி கூறுகிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் குறிப்பிட்டுள்ள 63 நாயன்மார்களில் முக்கியமாக சேக்கிழார் பெரிய புராணத்தில் இவ்வாறாக எழுதியுள்ளார். இது வரலாற்று ரீதியாக மிக முக்கியம் வாய்ந்த ஒரு தமிழ் இலக்கியமாகும். இந்த நாயன்மார்கள் கிபி 400 முதல் 1000 வரையிலான காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். பெரிய புராணம் என்பது சேக்கிழார் பெருமான் இயற்றிய ஒரு காவியம். இதில் 63 நாயன்மார்கள் வரலாற்று கதைகள் இடம்பெற்றுள்ளன. நாயன்மார்கள் என்பவர் சிறப்பு பகுதியில் சிறந்து விளங்கிய சிறப்பு வாய்ந்த 63 அடியார்கள் ஆவார்கள். இவர்களே பெரிய புராணத்தின் கதாநாயகர்கள். எனவே சிவனடியார் வரலாறு என்பது இந்த 63 நாயன்மார்களின் வாழ்வில் தொகுப்பாகும். இது தமிழ் இலக்கிய வரலாற்றில் முக்கிய பகுதியாகவே இருந்தது. முக்கியமாக சிறப்புலி நாயனார் என்பவர் மாபெரும் சக்தி வாய்ந்த இந்த சிறப்புலி நாயனார் சிவனையை அனுதினமும் நினைத்து வந்தார். பொன் கொளிக்கும் பொன்னி வள நாட்டிலே திருவாக்கூர் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் உள்ள தூயமலைச்சோலை சுடர் தொடு மாட்டங்களிலும் மாமலை முழக்கம் தாள மலையொலி ஒழுக்கம் ஓங்கும் அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நாட்டில் இருந்தார். அதோடு சிறப்புலி நாயனார் விருந்தோம்பல் இலக்கணம் அறிந்து சிவனடியார்களுக்கு உணவித்து அகம் குளிந்தார். இவர் காட்டி வந்த ஈடு இணையற்ற அன்பினாலும் நெறி தவறாத அறத்தினாலும் பிறரால் தொழுகுவதற்குரியவனானார். இவ்வாறு கொன்றை வேணியாருக்கு திருத்தொண்டுகள் பல புரிந்து வந்த இந்த சிவனடியாரின் செல்வர் நீண்ட காலம் நில உலகில் வாழ்ந்தார். எம்பெருமானின் திருவடி நிழலை அடைந்து வாழும் நிலையான பேரருளை பெற்று புகழான்றார். குரு பூஜை. சிறப்புலி நாயனாரின் குரு பூஜை கார்த்திகை மாதம் பூராடம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. புகழ் வள்ளற் சிறப்புலிக்கும் அடியேன் என மாபெரும் சிறப்பு மிக்க இந்த சிறப்புலி நாயனாரின் புகழை சொல்லிக்கொண்டே போனால் அவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.